அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பதிவில் நம்ம ஒரு அழகான கதையை பார்க்க போகிறோம். இந்த கதை 1990 காலகட்டங்களில் நடக்கக்கூடியதாக அமையுது. ஒரு அம்மா வந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்காக ரயில் நிலையத்தில் வெயிட் பண்ணுறாங்க. அன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இன்றைக்கி அந்த அவங்க போகக்கூடிய ட்ரெயின் வந்து 4 மணி நேரம் லேட்டுன்னு சொல்லி வருது. அந்த அம்மா அதுக்கு ரொம்ப கவலைப்படலை. அதே நம்மளாக இருந்தோம்னா அந்த ஊர் அந்த இடத்தையே ஒரு வழி பண்ணியிருப்போம், புலம்பி தீர்த்துருப்போம். நம்ம அந்த கிடைக்கிற நேரத்தில் ஒரு நாவலை எழுதுது. அந்த நாவல் வந்து அந்த 4 மணி நேரம் எழுதி முடித்து அந்த அம்மா ஊருக்கு போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பப்ளிஷ் பண்ணலான்னு சொல்லி ஒவ்வொரு பப்ளிஷர்கிட்டே ஏறி ஏறி இறங்குது. ஏறி இறங்குறதுல யாருமே அந்த கதையை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒத்து வரல. 12 பேரை போய் பார்க்குது. 12 பேரையும் பார்த்து 12 பப்ளிஷர்கிட்ட பார்த்து நடக்கலைன்னா லாஸ்ட்டாக ஒருத்தர்கிட்ட போகும்போது அவர் ஓகே சொல்கிறாரு. ஆனால் அவர் ஒரு கண்டிஷன் போடுறாரு. இந்த நாவல் ஒரு ஃபேண்டசி நாவல் மாதிரி இருக்குது, சின்ன பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, என்னோடய குழந்தைக்கு என் பொண்ணுக்கிட்ட கொடுக்குறேன், அவள் படித்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம இதை பப்ளிஷ் பண்ணலான்றார். அந்த அம்மா அதுக்கு சரின்னு சொல்லுது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட அவர் கொடுக்குறாரு. கொடுத்து படித்து முடித்தோடனே அந்த பொண்ணு திருப்பி ரெண்டாவது பாகத்துக்காக அவங்க அப்பா கிட்ட கேட்டோன்னே அவர் தெரிஞ்சுக்கிறாரு, இது நல்லா சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு. அந்த பப்ளிஷ் பண்ண உடனே அந்த பிரதி வந்து 3,72,000 பிரதி வந்து அந்த முதல் பாகமே விற்று தீர்த்துருக்கு. அந்த கதையோட நாலாவது பாகம் அமெரிக்காவில் 2 நாளில் 35 லட்சம் பிரதி விற்றது வந்து அது ஒரு ஊரில் ரெக்கார்ட் பிரேக் மாதிரி அவங்க 7 பாகத்தை இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னவோ அந்த முதல் பாகத்துக்கு அப்போ வாங்கின பணமும் ரொம்ப கம்மி. அவங்களுடைய அந்த முயற்சி வந்து ரொம்ப பெரிதும் பேசப்பட்டது. இதே இது வந்து மனதுக்கு வந்து ஒரு உறுதியும் வரக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவ் விஷயத்துலையும் ஒரு பாசிட்டிவை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை வந்து இறைவன் நமக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம அதை வந்து பயன்படுத்தணும்னு வச்சுங்களேன், நம்மளும் ஒரு சாதனையை வந்து நம்மளால் படைக்க முடியும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.